திருச்சிற்றம்பலம். கூற்றுவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கூற்றுவ நாயனார் புராணம். கூற்றுவ நாயனார் திருக்களந்தை அப்படிங்கிற திருத்தலத்துல குறுநில மன்னர் மரபுல அவதாரம் செய்தவர் தான் நம்ம கூற்றுவ நாயனார். பகைவர்களுக்கு ஒரு கூற்றுவன் போல விளங்குவதால இவரை கூற்றுவர் அப்படின்னு மக்களெல்லாம் அழைக்க ஆரம்பிச்சாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து என்னங்கிறது நமக்கு முழுமையாக தகவல் தெரியல. பல தேசங்கள்லையும் வெற்றி பெற்று தன்னுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார் நாயனார். அவருக்கு எந்நேரமும் இறைவனுடைய திருவடியை பற்றுவதிலேயே எண்ணங்களும் செயல்களும் இருந்தது. இப்படி பல வெற்றிகளை பெற்ற நாயனாருக்கு ஒரு ஆசை, தில்லை திருக்கோவில்ல தில்லைவாழ் அந்தணர் பெருமக்கள் மூலியமாக நம்ம வந்து முடிசூட்டி கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. தில்லைவாழ் அந்தணர்கள் சோழ மன்னர்களுக்கு முடிசூட்டி கொள்ளு முடிசூட்டுவது ஒரு மரபாக இருந்தது. இந்த சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த சோழ மன்னர்கள் தில்லை, திருவாரூர், உறையூர், பூம்புகார் இப்படிங்கிற நாலு தலைநகரங்கள்ல மட்டுமே முடிசூட்டி கொள்வாங்க. வேற எங்கேயுமே முடிசூட்டி கொள்ள மாட்டாங்க. அவர்களுக்கு தில்லைவாழ் அந்தணர்கள் முடிசூட்டுவது தில்லையில ஒரு மரபாக இருந்தது. கூற்றுவ நாயனார் இந்த எண்ணத்தோட நேரா தில்லை திருப்பதிக்கு போறார். போய் அங்க நடராஜ பெருமான தரிசனம் பண்ணிட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் இடத்துல இந்த கோரிக்கையை விண்ணப்பமாக வைக்கிறார். எனக்கு நீங்க தான் வந்து முடிசூட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த கோரிக்கையை கேட்ட தில்லைவாழ் அந்தணர்கள் இதை நிராகரிக்கிறாங்க. சோழ மன்னர்களுக்கு மட்டுமே முடிசூட்டுவது எங்களுடைய வழக்கம், சோழர்களுக்கு தவிர்த்து பிற மன்னர்களுக்கு முடிசூட்டுவது எங்களுடைய வழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லி நாயனாரினுடைய கோரிக்கையை நிராகரிக்கவும், நாயனார் அதுக்கு எந்த விதமான ஒரு வருத்தமும் படாம, சரி இது இறைவனுடைய திருவிளையாடல், அதனாலதான் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நேரடியாக தில்லை நடராஜருடைய சன்னதிக்கு போறார். அங்க போய் தில்லை நடராஜர் இடத்துல இந்த விண்ணப்பத்தை வைக்கிறார். நான் இது மாதிரி இங்க வந்து முடிசூட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா தில்லைவாழ் அந்தணர்கள் இப்படி சொல்லிட்டாங்க, இது வந்து எனக்கு ரொம்ப மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, அதனால வந்து நான் எதுவும் அவர்களிடத்துல எதிர்ப்போ விவாதமோ வாக்குவாதமோ பண்ணல, நான் பேசாம வந்துட்டேன். ஆஹ் நீங்க வந்து உங்களுடைய திருவடியை என்னுடைய சிரசுல சூட்டி எனக்கு முடிசூட்டி வைங்க அப்படின்னு சொல்லி தில்லை நடராஜர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தில்லை நடராஜரை சேவிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். அன்று இரவே வந்து பாத்தீங்கன்னா தில்லை நடராஜர் எப்படி அப்பர் சுவாமிகள் புராணத்துல ஒரு பாடல் வரும், நன்மையை பெருக அருள் நிறைய வந்தனைந்த நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தெழும்போது உன்னுடைய நிறைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர் தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். அப்பர் சுவாமிகள் வந்து திருவடி தீட்சை கேட்கிற பொழுது சிவபெருமான் வந்து அவருடைய இரண்டு திருவடிகளையும் அப்பர் சுவாமிகளினுடைய சிரசு மேல சூட்டி திருவடி தீட்சை கொடுத்தாராம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்க யாரு நம்ம கூற்றுவ நாயனாருக்கு அவருடைய ஆசையான எம்பெருமான் தன்னுடைய இரண்டு பொன்னார் திருவடிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நாயனாரினுடைய சிரசுல சூட்டி திருவடி தீட்சையோட மணிமகுடமும் சூட்டி கொடுத்தார். இப்படியாக கூற்றுவ நாயனார் இறைவனாலேயே முடிசூடப்பட்டு பல்லாண்டு காலம் வந்து இந்த பூமியில சிறப்பாக ஆட்சி செய்து ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு எம்பெருமானினுடைய திருவடியில இரண்டர கலந்தார். ஆடி திருவாதிரை பிரமாதமாக அனைத்து சிவாலயங்களையும் குரு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஆர்கொண்ட வேர்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால சிறப்பித்து தன்னுடைய திருத்தொண்ட தொகையில பாடப்பட்டவர் நம்ம நாயனார். ஆடி மாத திருவாதிரை கூற்றுவ நாயனாரினுடைய குரு பூஜை. இன்னைக்கு கூற்றுவ நாயனாரினுடைய புராணத்தை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கூற்றுவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்.